அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
திருமணம் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டுட்டு போனீங்க ஐயா நீங்க.
ஆமாம்மா,
எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன்யா.
சொல்லுமா.
இருமணம் செய்தது திருமணம் சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொன்னாங்க ஐயா.
இருமணம்னா யார் மனம் அது?
ஒரு ஆணோட மனசும் ஒரு பெண்ணோட மனசும் அதே மாதிரி ரெ- ரெண்டு குடும்பத்தாரோட மனசும் ஒத்துமையா பண்றதுதான்
அது ரெண்டு குடும்பத்தார் மனசுன்னா மொத்தம் ஆறு பேர் ஆயிடுறாங்களாம்மா.
ஆறு பேர் ஆயிடுறாங்க. ஆனா இருமணம் சேருது திருமணம் அப்படின்றாங்க.
ஆமாம், இரு மனம் சேர்ந்தா ரெண்டு மனம் தானே ஆச்சு, மூணு மனம் எங்கேருந்து வந்தது?
ஆனா நான் மூணு மனம் சொல்லவே இல்லையா.
திருமணம் என்ன எத்தனை, திரு என்ன எத்தனை, அப்புறம் எங்கேருந்து வந்தது?
நான் நான் நினைச்ச ஆன்சர் இது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் வந்து எங்க பார்த்தா லவ் மேரேஜ் தான் ஆகுது.
நிறைய பேர் திருமணத்துக்கு போகிறார் ஐயரு, அவருக்கே திருமணம்னா தெரியாது.
அதனால வந்து அதனால நிறைய லவ் மேரேஜ் தான் ஆகுறதுனால எ- எது வந்து இதை இதை பத்தி வந்து கரெக்டா சொல்றதுக்கு தெரியல ஐயா.
அதாம்மா அவருக்கே அவரே குழப்பிக்கின்னு இருப்பார். ஏம்மா
ரொம்ப க அபூர்வமா தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
எந்த மேரேஜ் ஈத்துக்குனாவது ஓடி போட்டோம், இல்லை ஆரஞ்சு மேரேஜாவது கிட்ட எதனா இருந்துட்டு போகுது. ஆனால் கல்யாணம் தானே அது பேர், அதுக்கு தானே திருமணம்னு வச்சுக்குது.
ஆமா ஆமா.
அது திருமணம் என்ன என்ன?
திருனா கடவுளுக்கு திரு உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதால
அப்போ அவருக்கு கல்யாணமா இவங்களுக்கு கல்யாணமா? இப்போ கூட நம்ம இது முடிஞ்ச கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கடவுளை கல்யாணம் பண்ண போகிறோம்.
இப்போ
கடவுளுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா? ஆனால் பண்ணுறோம் ஊரை ஏமாத்துறதுக்கு.
பண்ண முடியாது பண்றோம்.
ஆனால் பண்ண போகிறோமே. இதெல்லாம் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? மனுஷனால மனுஷனுக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாத காலத்தில் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆ? இதனுடைய உண்மையான பொருள் தெரிஞ்சிக்காமையே இப்படியே காலம் போயிடுச்சு.
ஆமா ஐயா, எல்லா பத்திரிகையில அப்படிதான் போடுறாங்க. நாங்க எல்லாம் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா.
ம்?
எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதுதான் அப்படின்னு நினைச்சு.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் ரெண்டு மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்க, மூணு மணன்றாங்க, மூணு மணன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட ஆறு மணமாக போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா, ஐயரும் இருக்காரு.
ஆ? அவரு கதையை விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
அவர் தானே திருமணம் பண்ணி வைக்கிறார்.
அதனால் இதனுடைய பொருள் புரியாமல் பேசுகிற விஷயம். உலகத்தில் பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாமல் இருக்குது. ஆனால் முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ளே இயங்குது. அது என்னென்ன இயங்குது? நீர், நெருப்பு, காற்று, இது மூணும் இயங்குது இங்கே உலகத்தில். இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறான்? பதினாறு குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருல தான் எனக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பெ பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒன்று பேற்றுக்கணும், இல்லை மிஞ்சி போனால் ரெண்டு பேற்றுக்கணும், செத்து போக போகுது இன்னொன்றுன்ட்டு. ஆனால் பதினாறுலாம் பெற்று எத்துன்னு போனோன்னு வச்சு ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. பதினாறு நற்குணங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்.
அது என்னது? அது பதினாறு நற்குணம் என்னம்மா? நற்குணம் குணத்தில் நல்ல குணம் கெட்ட குணம்.
நல்லா
இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
பதினாறு செல்வங்களும் பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்ற.
அதான் பதினாறு செல்வங்கள்னா எது எது பதினாறு செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டார். அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை விட்டியான்னு கேட்டார். ரஜினியை கேட்பார், அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமி. அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களாவது சொன்னீங்களே, இது இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த ரெண்டு பஞ்சு பஞ்சபூதங்களில் ரெண்டு அசையா பொருளாக நிற்கிது, மூணு பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த மூணு பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ பதினாறு கலைகள் உண்டாகும். அந்த பதினாறு கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்க்கண்டேயன். அந்த பதினாறு கலை இருக்கும்போது சிவத்தோடு மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோடு வாழும்போது மார்க்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால் சிவபெருமானுக்கோ வந்து யமனையே எட்டு வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை பன்னெண்டு மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை எட்டு, சந்திரகலை பதினாறு. இந்த பதினாறு கலையில் நிற்கும்போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியாக மாறிடும். அந்த பதினாறு கலையில் மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது பதினாறு செல்வங்கள். அது அந்த பதினாறில் நிற்கும்போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்கே மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த பதினாறு செல்வம் சேரணும். இந்த பதினாறில் நீ வாழணும். இந்த பதினாறில் நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோடு சேர்க்கணும். ரெண்டையும் ரெண்டையும் சேர்க்கணும்.
சரி.
எத்தனை ஆச்சு? எத்தனை ஆச்சு?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
ஆ, முப்பத்தி ரெண்டா? வயிற்றுல இடுப்பில் இருக்கிற நெருப்பை எத்தனை போய் காத்தோடு சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எத்தனை போய் சத்தத்தோடு சேர்க்கணும் இந்த உச்சியில். அப்போ எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் பதினாறு கலை. இதுதான் அக்னி கலை, இதுதான் சந்திரகலை. இந்த பதினாறு செல்வங்களை பெற்று நீ உலகத்தில் நிரந்தரமாக வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும். பதினாறுனா இங்கே பதினாறு புள்ளியை பெற்றுக்கிறது இல்லை. இங்கே ஜனாதிபதி கூட பதினாறு செல்வம் கிடையாது. உலகத்தில் எவனுக்கும் பதினாறு செல்வம் கிடையாது.
சாமி, என் பேர் பிரசாந்த், பெங்களூர்லேருந்து வரேன்.
சரி.
ஐயா யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கேன் நான்.
சரி.
அவர் இருக்கும்போது நான் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப மிஸ் பண்ணேன் அவரை.
ஆ
அப்போது எனக்கு டைம் இல்லை, அந்த டைம் எது எப்படி சொல்கிறது தெரியல எனக்கு.
சரி, டைம் இல்லை.
அதனால் அதனால் அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து அவர் போயிட்டு பிறகு அவனை என்னால் பார்க்க முடியல.
ஆ
அதனால அந்த ஃபீலிங் இருக்குது.
ஆ கிட்ட வச்சு கிட்ட வச்சு.
அப்போக்கு இது முதல் உபதேசத்தை இருக்கேன் நான்.
சரி, வாங்கிட்டீங்களா?
அது வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
உபதேசம் வாங்கிட்டீங்களா? சரி. ஆ
இனிமேல் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது நான் சொன்ன அங்கே கற்றுக்குறாங்க ஐயா.
சரி.
அப்புறமா எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
ஆ
இப்போது இவ்வளோ நேரம் நான் அங்கே உட்காந்துருந்தேன், எல்லாரும் கேட்டுருந்தாங்க, நானும் கேட்டுருந்தேன், நான் ப அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுருந்தேன்.
ம் சரி சரி சரி.
எனக்கு அந்த நம்ம போய் கேள்வி கேட்கணும், அந்த ஒரு பயம், கேள்வி கேட்கணுமா ஒரு அந்த தயக்கம் அப்படிலாம் இருக்குது.
ம் ஆ ஆ
அதெல்லாம் எப்படி ஐயா போய் போக வைக்கிறது?
கேள்வி கேட்கணும்.
ஆ
ஏன்னா ஒரு பாடம் வாங்கும்போது சில சந்தேகங்கள் இருந்தால் அந்த குரு கிட்டவே அந்த பாடம் கொடுக்குறப்ப குரு கிட்டே கேட்டுக்கணும். ஒன்று ஒரு விஷயம்.
ஆ சரி
ரெண்டாவது, பாடத்தில் சந்தேகம்னா நீ குரு கிட்ட கேட்டுக்கலாம். வேற ஏதாவது பொதுவான சந்தேகம்னா இங்கே நீங்கள் கேட்கலாம். இங்கே கேட்டிங்கன்னா அது எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு பதிலை சொல்லிடலாம்.
சரி
ஏ அது மாதிரி சந்தேகம் இருந்தால் கேளுங்க கேளுங்க.
சரி. ஆ இருக்கையா ஐயா. இப்போ வந்து இப்போ நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒய்ஃப் தப்புன்னா ஹஸ்பண்டு பார்த்துன்னு இருக்கிறாரு, த தப்புன்னு தெரிஞ்சோ ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், இல்லை ஹஸ்பண்ட் தப்புன்ட்டு ஒய்ஃப் பார்த்து தெரிஞ்சோ அவங்க எப்படி இருக்கணும் ஐயா? ரெண்டு பேருக்கும் எப்படி எப்படி இருக்கணும் சொல்லுங்க ஐயா. அது
ரெண்டு பேருமே தப்பு பண்ணக்கூடாது. தப்புன்னு தெரிஞ்சுட்டா பண்ணக்கூடாது.
ஆ
பண்ணிட்டா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும்.
ஆ
ஹஸ்பண்ட் பண்ணிட்டாலும் மனைவி பார்த்துட்டா சரி இவன் புத்தி இப்படி, அவனை கூப்பிட்டு பக்குவமாக எப்படி சொல்லணும், அது உங்கள் உங்களுக்கே ஒரு ஸ்டைல் இருக்குது, அது லேடிஸ்க்குன்னே ஒரு ஸ்டைல் இருக்குது.
ஆ ஓகே ஐயா.
இதை தான் மணிவாசக பெருமான் ஒரு பாடலில் சொல்லுவார்,
சரி. ஆ
ஆய்முத்து பந்தலில் ஒரு பாடல் இருக்கு. ஆய்முத்து பந்தலில் உன்னை கொஞ்சும் வேளையில் பார்வதியை சிவபெருமான் வந்து கொஞ்சி வரான். அப்படி கொஞ்சிற வேளையில அவர் ஒரு லெட்டர் கொடுத்து, ஐயா அம்மா கிட்ட அம்மா கிட்ட போய் கொடுக்குறாரு. அம்மா பார்வதி கிட்ட கொடுத்து, அம்மா சிவபெருமான் வந்து ஆய்முத்து பந்தலில் உங்ககிட்ட உங்களை கொஞ்சும் வேளையில், அப்போ இந்த லிஸ்ட்டை கொடுத்து இதுல ஒவ்வொன்றா அவருக்கு நீ சொல்லு, இது என்னோட குறை, எனக்கு வந்து இவ்வளோ குறைகள் இருக்கு, சரி பண்ண சொல்லணும், சிவபெருமான் கிட்ட நான் கேட்கணும். ஆனா நான் கேட்டு கொடுக்கல, ஆனா நீ கேட்டா கொடுத்துருவாரு. இது எப்படிடா சொல்றேன்னா, அவரு உங்ககிட்ட கொஞ்சம் வேலையில நீ இதை சொல்லணுன்றாங்க. இது பெண்களுக்கே உரித்தான விஷயம். அவங்க எப்போ எதை எங்க எப்படி சொல்லி அவனை ஆஃப் பண்ணன்றது அவங்களுக்கு தெரியும். சொல்லி ஆஃப் பண்றாங்க. அவன் தப்பு பண்ணா அவங்க ஆஃப் பண்ணி சரி பண்றாங்க. ஆனா அவங்க தப்பு பண்ணாம இருக்கணும், அவங்கள ஆஃப் பண்ண முடியாது. என்ன காரணம்? அதுக்கு தான் நான் சொன்னேன், தற்காத்து தற்காத்து தற்கொண்டா பேணி தகை சார்ந்து சொற்காத்து சோர்விலால் பெண். அவங்கள அவங்க தான் காப்பாத்திக்க முடியும், அவங்கள யாரும் காப்பாற்ற முடியாது. ஆம்பளை தப்பு பண்ணிட்டா அவங்க காப்பாத்திடுவாங்க, சரி பண்ணிடுவாங்க. ஆனா பெண்கள் தப்பு பண்ணா யாரும் அவங்கள காப்பாற்ற முடியாது. அவங்களுக்கு அவங்க தான், அவங்கள பாதுகாப்பா பார்த்துக்க வேண்டியது அவங்க தான், அவங்கள யாரும் காப்பாற்ற முடியாது. சரியா? அதனால பெண்கள் தப்பு பண்ணாம இருக்கணும். ஆண்கள் தப்பு பண்ணிட்டாலும் பெண்கள் சரி பண்ணிடணும். சரியாம்மா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.